பேர் பாலஸ்தீனம் வாழ்க என்றெல்லாம் கோஷம் எடுக்கக்கூடிய அளவுக்கும் இந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று கோட்ட கோஷம் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமைகள் மோசமாகிறது. எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும், கலைக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக மட்டுமே அது வந்து அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். தனியாக பயிற்சி மையங்கள் என்று எதுவுமே அவசியமே இல்லை. பள்ளிகளிலேயே இதற்கான பாடத்திட்டத்திலேயே வந்து இன்டகிரேட்டட், அதாவது வந்து எட்டாம் வகுப்பிலிருந்து அல்லது ஒன்பதாம் வகுப்பிலிருந்து அந்த பாடத்திட்டத்தோடு இணைந்து சொல்லிக் கொடுத்தால் வந்து மாணவர்கள் எளிதாக தேர்ச்சி பெற்று என்சிஆர்டி சிலபஸை நான் முழுமையாக புரிந்து கொண்டு படித்தேன், வெற்றி பெற்றேன் என்று சொல்லுகிறார்கள். எனவே இது பள்ளி தனியார் பயிற்சி மையம் வைக்கிற போது இது எப்படியாவது மீண்டும் அதில் ஊழல் வந்துவிடும், தவறு விடும். அடிப்படை இது சம்பந்தமான அந்த போட்டி பயிற்சி தேர்வுகள், அது வந்து நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஜேஇஆ இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் உட்பட அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் எப்படி தயார் செய்து கொள்வது என்பது குறித்த பாடத்திட்டத்தையும் வந்து பாடங்களோயே பாடங்களோடு இணைத்து விட வேண்டும். இதுக்காக தனி பயிற்சி மையங்கள் என்பது எதுவுமே வேண்டியதில்லை.
தனியார் பள்ளிகளுக்கு வணிகமயம் தான் நடந்தது. ஏன் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் தனியாக ஒரு பெரும் தொகையை வந்து தனியார் பள்ளிகள் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ ம்
அப்ப இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் போது மீண்டும் இது போல ஒரு பெரிய தொகையை வசூலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே.
இல்லை, இது இல்லை அது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு புதிதாக நாடாளுமன்றத்திலே பதவியேற்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கமாக அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி எடுக்க வேண்டிய உறுதிமொழியை தவிர்த்து இதுவரையிலும் நாடாளுமன்றத்தில் இல்லாத பல தவறான நடைமுறைகளை எல்லாம் வந்து தமிழ்நாடு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் என்பது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஜனநாயக வடிவமாகும். அதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய அடிப்படை உரிமைகள், வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது. எனவே உறுதிமொழியை தவிர பல கோஷம், இவர்கள் வாழ்வது அவர்கள் வாழ் என்று கோஷம் போடுவது, அதில் கொண்டு போய் கொள்கையை சொல்வது, இவைகளெல்லாம் வந்து அவைகளுடைய மாண்புக்கு ஏற்றதல்ல. அது வந்து தமிழ்நாடு அதுவும் வந்து ஒரு பண்பட்ட தம் அமைப்பு வந்து தமிழ்நாட்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பன்னெடுங்காலமாக ஆங்கிலேய காலத்திலிருந்தே சட்டம் இவைகளெல்லாம் இருந்து வந்திருக்கின்றன. அதிலே ஊறியவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று அங்கே வந்து தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தக்கூடாது. எனவே தம் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கோஷங்களை எழுப்பியதன் காரணமாகத்தான் பல பேர் பாலஸ்தீனம் வாழ்க என்றெல்லாம் கோஷம் எடுக்கக்கூடிய அளவுக்கும் இந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று கோட்ட கோஷம் போடக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமைகள் மோசமாகிறது. கடந்த மே மாதத்தில் இந்தியாவெங்கும் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு, அதாவது மருத்துவ படிப்புக்காக வந்து நுழைவுத் தேர்வு எழுதினார். என்றுமில்லாத அளவிற்கு இந்த முறை பல்வேறு முறைகேடுகள் அந்த நீட் தேர்வில் நடைபெற்றதை குறிப்பிட்டு மாணவர்களே குறிப்பாக வட பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் டெல்லியிலும் ராஜஸ்தானிலும் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கிறது. இப்பொழுது இந்த நீட் தேர்வை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ற ஒரு அமைப்பு இந்தியாவினுடைய உயர்கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஆனால் இந்த அமைப்புக்கு வந்து ஒரு ஸ்டாச்சுரி, அதாவது அரசியல் சாசன பாதுகாப்பு இருக்கிறதா அல்லது இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தின் மூலம் சட்டத்தின் மூலமாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை. இது வெறும் ஒரு சொசைட்டி ஆக்ட், ஒரு ஒரு ச ஒரு சமூகமே, அதாவது ஒரு ட்ரஸ்ட் பதிவு பண்ணுவது போல தான் இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தவிர இது வந்து ஒரு அரசு யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போன்று வந்து ஒரு வலுவான நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் இந்த அமைப்பு உருவாக்கப்படவில்லை. எனவே இந்த அமைப்பு முற்றாக கலைக்கப்பட வேண்டும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவருடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு சட்ட வடிவம் பெற வேண்டும், சட்ட வலுப்பெற வேண்டும். அப்பொழுது மட்டுமே மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்கும் நம்பிக்கையோடு அந்த தேர்வை எழுதுவார். எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும், கலைக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக மட்டுமே அது வந்து அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும்.
நீட்டை பொறுத்தளவு இந்த மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இதை வந்து நீங்க சொன்ன மாதிரி வணிக ரீதியா கொண்டு போறாங்கிறது பல விதத்தின் பல விதத்திலையும் வந்து குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு தான் இருக்கு.
ஆ ஆ ம் ஆ சரி.
ஏன் இவங்க வந்து ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களையும் மையமாக கொண்டு நீட் பயிற்சி மையம் மற்றும் இலவசமாக, அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மெட்ரிக் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இலவச நீட் பயிற்சி மற்றும் இலவச மத்திய அரசு பணிகளுக்கான பயிற்சி மையங்களை துவங்கக்கூடாது?
ம் ம் ஆ ம்
இவங்க ஏன் அரசியல் செய்யறாங்க?
அதாவது இல்லை, இதில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. தனியாக பயிற்சி மையங்கள் என்று எதுவுமே அவசியமே இல்லை. பள்ளிகளிலேயே இதற்கான பாடத்திட்டத்திலேயே வந்து இன்டகிரேட்டட், அதாவது வந்து எட்டாம் வகுப்பிலிருந்து அல்லது ஒன்பதாம் வகுப்பிலிருந்து அந்த பாடத்திட்டத்தோடு இணைந்து சொல்லிக் கொடுத்தால் வந்து மாணவர்கள் எளிதாக தேர்ச்சி பெற்று விடுவார்கள். நீங்கள் பல மாணவருடைய பேட்டி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படித்தவர்களே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, பெண்கள் தான் பார்த்துருப்பீங்க, என்சிஆர்டி சிலபஸை நான் முழுமையாக புரிந்து கொண்டு படித்தேன், வெற்றி பெற்றேன் என்று சொல்லுகிறார்கள். எனவே இது பள்ளி தனியார் பயிற்சி மையம் வைக்கிற போது இது எப்படியாவது மீண்டும் அதில் ஊழல் வந்துவிடும், தவறு வந்துவிடும். எல்லா பள்ளிகளிலேயும் ஆசிரியர் கூடுதலாக ஒரு மணி நேரம், தினம் ஒரு மணி நேரம், மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரையிலும் ஒரு ஒரு வகுப்பை கட் பண்ணிட்டு கூட அதாவது வந்து இன்டகிரேட்டட் கோர்சஸ், பேசிக் ஃபண்டம், அதாவது அடிப்படை இது சம்பந்தமான அந்த போட்டி பயிற்சி தேர்வுகள், அது வந்து நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஜேஇஆ இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் உட்பட அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் எப்படி தயார் செய்து கொள்வது என்பது குறித்த பாடத்திட்டத்தையும் வந்து பாடங்களோயே பாடங்களோடு இணைத்து விட வேண்டும். இதுக்காக தனி பயிற்சி மையங்கள் என்பது எதுவுமே வேண்டியதில்லை. எல்லா பள்ளிகளிலேயும் தினமும் ஒரு மணி நேரம் இதற்காக வந்து நேரம் ஒதுக்கினாலே போதும். ஏன்னா இப்பொழுது வந்து எல்லா பேங்க் போனாலும் எக்ஸாம் அப்பியர் ஆகணும், போலீஸ் வேலைக்கு போனாலும் அப்பியர் ஆகணும், ஒரு கிளர்க்கு வேலைக்கு போனாலும் வந்து ஒரு டெஸ்ட் எழுதி ஆகணும். அதனால வந்து வெறும் டாக்டர் தேர்வு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய தேர்வு போல, ஜேஇ ஒன்று தான் லட்சியம் போல, மற்றவர்களெல்லாம் வாழவே இல்லாத போல வந்து ஒரு தவறான ஒப்பீனியன் வந்து இந்த நீட்டு ஜேஇக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதனால எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி தரக்கூடிய வகையில தமிழ்நாட்டில் இப்பொழுது வந்து இப்போ கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சார், எழுபத்தையாயிரம் போஸ்ட் வந்து காலியாகுது. இதுக்கு வந்து தயார் பண்றதுக்கு வந்து மீண்டும் அவங்க நேரம் காலத்தை வேஸ்ட் பண்ணதில்லை. இதனால வந்து வருடந்தோறும் வந்து வேலை காலியாகுது, ஆள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால பள்ளிகளிலே கல்லூரிகளிலேயே இதை பாடத்திட்டத்தோடு ஒரு வகுப்போடு வகுப்பாக இதை சேர்க்கிறது தான் வந்து ஒட்டுமொத்தமான இதில் ஊழலை தவிர்ப்பதற்கு ஒரே வழி. அது வணிகமயமாக்குறது தடுக்கிறதுக்கு ஒரே வழி.
தனியார் பள்ளிகளுக்கு வணிகமயம் தான். அந்த ஏன் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லி தனியாக ஒரு பெரும் தொகையை வந்து தனியார் பள்ளிகள் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ ம்
அப்ப இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் போது மீண்டும் இது போல ஒரு பெரிய தொகையை வசூலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தானே மீண்டும் உருவாகும்.
இல்லை இது இல்லை அது அது இல்லை அரசு பள்ளிகளிலேயே அதை செய்யணுங்கிற அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளில் ஒரு வகுப்பு ஒரு கிளாஸ் எட்டு பீரியட்ல ஒரு வகுப்பு வந்து இதுக்காக இருக்கணுங்கிறது கட்டாயமாக எல்லா பள்ளிகளிலும் வர்றபோது இதுக்காக யாரும் தனி கட்டணம் வசூலிக்க வேண்டிய அவசியமும் வராது. அப்படி ஏதாவது பள்ளிகள் வசூலித்தால் அது வந்து அது மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்.